Hi friends, welcome to Tiruppur Bhairavi சமையல். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஆஃப்டர்நூன் lunch என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா துவரம்பருப்பு கொஞ்சம் வந்து மசூர் தாலும் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இன்றைக்கி வெந்தயக்கீரை போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறோம். கீரை வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எல்லாத்தையும் ஒன்றாவே குக்கரில் போட்டு இன்றைக்கி நம்ம வந்து ஒன் பாட் ரெசிபி மாதிரி சாம்பார் வைக்க போகிறோம். வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கீரையை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இதையும் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் அதுவும் கொஞ்சமாக வந்துட்டு ஆட் பண்ணிடலாங்க. இதுக்கு தேவையான அளவு ஆயில் ஆயில் வந்து கொஞ்சமாக வந்து விட்டோம்னா பருப்பு வந்து நம்ம குயிக்காக வந்துட்டு குக் ஆயிரும். இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி நம்ம விட்டுறலாம். இப்போ வந்து பருப்பு நல்லா பொங்கி வர ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு குக்கர் மூடி போட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பருப்பு இது வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன் நான். கீரைக்கு வந்து நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு போட்டோம்னாலே போதும். இதுக்கு தேவையான அளவு சாம்பார் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் தூள் வந்து நான் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆல்ரெடி வந்து இதில் நம்ம வந்து பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் இதில் இது உப்பும் ம மிளகாத்தூளும் போட்டு நம்ம வந்து சா சாம்பார் வந்துட்டு ஒரு கொதி விட்டு எடுத்துடலாம். இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரசம் வந்துங்க. இதில் வந்து நான் இந்த புளி தண்ணியிலேயே வந்துட்டு தக்காளி கொஞ்சம் பெருங்காயம் வந்து கட்டியாக போட்டேன்னா தான் அது வந்துட்டு டேஸ்ட் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் போட்டிருக்கேன். அப்புறம் ரசப்பொடி, மிளகாத்தூள் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சு வச்சுருக்கேங்க. இந்த ரசத்தை வந்து நம்ம வந்துட்டு வச்சிடலாம். இதிலே பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு இதையும் வந்துட்டு இது கூடயே போட்டுடலாங்க. இது நல்லா வந்துட்டு ஒரு நுரம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து கீரைக்கு வந்து நம்ம வந்து தாளித்து விடணும் இல்லையா, ஸோ அதில் ஒரு ஸ்பூன் அளவு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரசம் வந்து ஓரளவுக்கு கொதிச்சு வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு கடுகு கடுகு வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து ரெண்டு கிள்ளி வரமிளகா வந்து போட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக வந்துட்டு கடலைப்பருப்பு, அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க சாம்பாரில் அதில் போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து ரசத்துக்கு தாங்க தாளித்து விட போகிறேன். அதை வந்துட்டு நெய் இல்லை, நெய் இல்லாதனால எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம வந்து ஹீட் பண்ண பேன் தான். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் வந்து ஜீரகம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து தட்டி வச்சுருப்போம். அந்த பூண்டை வந்து இதோட வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சொல்ல மறந்துட்டேன், கருவேப்பிலையும் வந்து இதோட போட்டு நல்லா வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து தாளித்து விட்டாச்சுங்க. தாளித்து இதில் வந்து போட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய ரசம் வந்து ரெடி ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கீரை பொரியல் தான் பண்ண போகிறேன். நான் வந்து கீரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பொரியல் தான் போட்டு விட போகிறோம். பேன் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஆட் பண்ணிடலாங்க. கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு வெங்காயம் ஆட் பண்ணிடலாங்க. டூ மினிட்ஸ் நல்லா வந்து சாட்டே பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆக ஆரம்பிச்சு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கீரையை வந்து கொஞ்சமாக வந்து நான் தண்ணி தெளித்து வச்சுருக்கேங்க. கீரையை வந்து எப்போவுமே வந்து மூடி வச்சு சமைக்கக்கூடாது. மூடி வச்சு சமைச்சோம் அப்படின்னா அந்த கீரையுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதனால வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் அப்படியே க்ரீன் கலராக இருக்குன்னா ஒரு ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கீரையோட கலர் வந்து சேஞ்சஸ் ஆகாது. ஸோ நான் இன்றைக்கி வந்து சுகர் வந்து ஆட் பண்ணலாம். இதில் தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. கீரைக்கு வந்து கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணால் போதும். கீரை வந்து ஓரளவுக்கு வந்து நல்லாவே குக் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாத்தூள் வந்து சாம்பார் மிளகாத்தூள் தான் நான் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரைஸும் வச்சாச்சு. நான் குக்கரில் தான் ரைஸ் வைப்பேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.